பிதா ஒரு நல்ல மூவி, ஒரு கிரைம் த்ரில்லர் மாதிரி. இது வந்து ஒரு கிட்னாப்பிங் இருக்கு. ஒரு பையன் ஒரு அக்கா ரெண்டு பேரும் அதில் எப்படி இன்வால்வ் ஆகிறாங்க, அந்த பையனை காதலிக்கிறவர் யாரு, இந்த டிரைவர் யாரு, கடத்தப்படுற ஒரு டிரைவரும் கடத்தப்படுறவருடைய மனைவியும் எப்படி தொடர்புல இருக்காங்க எப்படிங்கிறதெல்லாம் கிளைமாக்ஸ் வரலும் சஸ்பென்ஸாக கொண்டு போகிறாங்க. படம் கடைசியில் தவறானவர்கள் தவறான முறையில் கொல்லப்படுவார்கள் என்று முடியுது. ஆக மொத்தத்தில் ஒரு நல்ல மாரல் மெசேஜ் தான் இன்டைரக்ட்லி. இது ஒரே ஒரு இடம் உதைக்குது, ஏன்னா தான் இருக்கிற இடத்துக்கே அந்த பணத்தை எடுத்துட்டு வர சொல்லுவானா அப்படிங்கிறது ஒரு டவுட். அதுதான். வணக்கம், கவிஞர் ஆரா.
விஷயம். லாஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் நாள் ஷோக்கு வந்திருந்தீங்க. ஸோ ஒரு ப்ரமோஷனால் தான் இன்னைக்கு மூணாவது நாள் வரையும் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. மீண்டும் சொல்கிறேன், இந்த படத்துக்கு எனக்கு உயிர் கொடுத்த என்னுடைய தயாரிப்பாளர் திரு சிவராஜ் சார் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
பிதா மூவி நல்லா இருந்துச்சு. பட் ஒன் டேல எடுத்திருக்காங்க. அதுக்காகவே அவங்களுக்கு நம்ம நல்லா ஒரு செலிப்ரேட் பண்ணணும். நல்லா இருந்துச்சு மூவி. அந்த 2 ஹவர்ஸும் படமும் நல்லா ஒரு ஜாலியாக தான் போணுச்சு. கொஞ்சம் ரொம்பவும் போர் அடிக்காமல் இல்லை, ரொம்ப நல்லா தான் போயிடுச்சு. அதில் அந்த குட்டி பையனோட கேரக்டர் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணிருச்சு எங்களுக்கு. நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்னும் அவங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் இன்னும் நல்லா மூவ் பண்ணணும். அந்த பையனும் இன்னும் ஃபியூச்சரில் நல்லா ஒரு பெஸ்ட்டாக ஒரு ஆக்டராக வருவான்னு அப்ரிஷியேட் பண்ணுறேன். எல்லாமே ஓகே, நல்லா இருந்துச்சு படம்.
இது தம்பி சொல்ற மாதிரி படம் பிதா படம் நல்லா இருந்துச்சு. 23 நாள் எடுத்திருக்காங்க. அதுக்கு முதல் வாழ்த்துக்கள். அந்த குட்டி பையன் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து படத்துல அந்த யாரோ யாரோ சாங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு. Okay, thank you.
பிதா படம் வந்து ஒரு நாள்ல எடுத்திருக்காங்க. இருந்தா கூட படம் வந்து ஒரு 2 ஹவர் நல்ல ஒரு த்ரில்லிங்காகவும் நல்ல டைம் பாஸ் ஆகவும் தான் இருக்கு. நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
வணக்கம், என் பேர் சிஐடி நகர் சுஜாதா. நான் சுகனுக்காக இந்த படத்துக்கு வந்திருக்கேன். பட் வந்து என்னன்னா, சுகன் வந்து ரொம்ப அடுத்தது என்ன பண்ண எடுத்துட்டு போனா நிறைய குறும்படத்துக்கெல்லாம் கூட விருது கொடுத்துருக்காப்புல, நிறைய நிகழ்ச்சி கலந்துருக்கேன். ஆனா இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு. ரெண்டாவது வந்து அருள்மணி அண்ணன் இன்னைக்கு இல்லை நம்மளோட, அவரும் இதுல நடிச்சிருக்காரு. மறுபடியும் அவரோட ஞாபகத்தை விட. ரெண்டாவது அதே மாதிரி சுகனுடைய பையன் வந்து புலிக்கு பிறந்த பூனையாகுமான்ற மாதிரி நல்லா நடிச்சிருக்கா போல. வாழ்த்துக்கள். இந்த சின்ன வயசுல இவ்வளோ இதுவா நடிச்சது வாழ்த்துக்கள். Thank you.
Subramanian, பிதா படம் பார்க்க வந்தேன். வசனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. நல்ல ஆப்டான வசனம். எல்லா நடிகர்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருடைய நடிப்பும் அமக்கலமாக இருக்குது. ஒரு பெரிய படத்துக்கான முன்னோடியாக அந்த படமாக எடுத்துக்கலாம். இதில் இருக்க எல்லா நடிகரும் எல்லாம் நல்ல பெரிய லெவலில் வருவாங்கங்கிறது என்னுடைய தாழ்மையான எண்ணம்.
இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. தேட்டரில் வந்து பார்க்கக்கூடிய படங்கள்ல இது ஒரு படமாக பார்க்கலாம் நல்லா. இந்த பையன் பண்ண கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பையன் இப்போதான் நடிக்கிறான்னு சொன்னாங்க. ஆனால் அவன் இப்போ நடிக்கிற மாதிரியே தெரியல, ரொம்ப நாளாக நடிக்கிற மாதிரி தெரியுது. ஒரு டைரக்ஷனில் வந்து நல்லா இது பண்ணியிருக்காரு, ட்விஸ்ட் வச்சிருக்காரு. யாரு என்ன ஏதுன்னே தெரிய மாட்டேங்குது. உண்மையிலேயே வந்து பிதான்னு வச்சதை வந்து தடயம்னு வச்சிருக்க மாதிரி எனக்கு தோணல. யாருக்கிட்ட அந்த இது இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு நாட்டாக பார்க்கும்போது கடைசியில் யார் வில்லன் ரோலோ யார் வில்லி ரோல் பண்ண போறாங்கன்னே தெரியல. ஆனால் நல்லா கொண்டு போயிருக்காரு. கதை சீக்வன்ஸ் நல்லா போயிருக்கு. ரொம்ப அருமையாக இருக்கு. இது தேட்டருக்கு வந்து பார்க்கக்கூடிய படங்கள்ல இது ஒரு படம். அவசியம் எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க.
மாரிஸ் ராஜா. இந்த படத்தில் பிதா 23 23ல ஒரு காமெடி ரோல் ப்ளே பண்ணியிருக்கோம். நானும் சாம்சு சாரும் ஆதேஷ் பாலா சாரும் ஒரு வேற மாதிரி ஒரு பிளாக் காமெடி நல்லா வந்திருக்கு. ஆடியன்ஸ் சைடில் ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்கு. ரெஹானா மேடத்து கூட ஒரு ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு மிரட்டலாக இருந்துச்சு. அவங்க காம்பினேஷனில் எனக்கு சீன் வரலைங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. இந்த படத்தை இயக்கின டேரக்டர் சுகன் சாருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ஒரு அழகான ஒரு கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு. நண்பர் ஸ்ரீராம் சார் வந்து ரொம்ப அழகாக கலக்கியிருக்காரு ஒரு லவ் போர்ஷன்ஸில். அதே மாதிரி சிவவாஞ்சி, அப்புறம் மீதி அந்த அருள்மணி சார் ஒரு அழகான ஒரு அது தொழிலதிபர் கேட்டு பண்ணியிருக்காரு. அவர் தவறிட்டாருங்கிறது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவருடைய ஆசீர்வாதம் தான் இந்த படத்தை கொஞ்சம்.
அது இதுல ஒரு முக்கியமான கேரக்டர் சொல்ல மறந்துட்டேன். அது சஸ்பென்ஸாக உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லாம விட்டேன். பட் இருந்தாலும் சொல்லிடுறேன். இந்த இவனை பிடிங்க, இவனை பிடிங்க, இவன் தான் படத்துல ஹீரோ. ஏன்னா உண்மையாவே அவ்வளோ அழகா இப்போ சைல்டு ஆர்டிஸ்ட் அவ்வளோ யாருமே கிடையாது. இவன் ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்டா வருவான். அந்த அளவுக்கு உண்மையா ரொம்ப யதார்த்தமா அவ்வளோ அழகா நடிச்சிருக்கான். ஏன்னா இதை நான் ஆடியன்ஸுக்கு த்ரில்லா இருக்குமே சஸ்பென்ஸ் சொல்லாம விட்டேன். ஆனா சொல்லிடுறேன் நான். ஸோ அதனால நல்லா இவன் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப படம் பார்த்து வரும்போது இவனை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கான். ஸோ அதுவும் அப்புறம் இயக்குனர், அந்த நேரத்தில் இயக்குனர் சுகன் சார் 24 ஹவர்ஸ்ல ஒரு பெரிய உழைப்பை போட்டு இயக்குனர் சுகன் சார், கேமராமேனு, அந்த டீமு, லைட்மேன்ஸு, மியூசிக் டைரக்டரு, ஸோ பாட்டு எழுதினவங்க, எல்லாருமே டெக்னீஷியன்ஸ், போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ், எல்லா ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ், அப்புறம் ப்ரொடியூசர் சிவராஜ் எங்க மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சு இந்த படத்தை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காரு சிவராஜ் சார். எல்லாருமே இந்த அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம்.
பிதா மூவி வந்து நாங்க பார்த்துட்டு வெளியே வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டேவும் சரி, இன்னைக்கு ஒவ்வொரு நாளும், இன்னைக்கு வந்து மூணாவது நாள் நாங்க பார்த்தது. நல்லா ஓடிட்டு இருக்கு. ஆடியன்ஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. 23 மணி நேரத்துல எடுக்க வேண்டிய படம் மாதிரி இல்ல, ரொம்ப நாள் ஏதோ எடுத்து எடிட் பண்ணி போட்ட மாதிரி ஒரு ஃபீல். நீங்க வந்து எல்லாரும் தியேட்டர் வந்து பாருங்க. நாங்களே வந்து நாங்க பேசுறதை விட, நாங்க நடிச்சவங்க பேசுறதை விட ஆடியன்ஸ் நீங்க பேசுறது தான் பெட்டரா இருக்கும். 23 மணி நேரம்ன்றது சாத்தியமே கிடையாது. ஒரு ஷார்ட் பிலிம் கூட எடுக்க முடியாது. ஆனா இது ஒரு மூவி எடுத்திருக்காங்க, இவ்வளவு பிரம்மாண்டமா எடுத்திருக்காங்க, இவ்வளவு ட்விஸ்ட் இருக்கு, காமெடி இருக்கு, வில்லன் கேரக்டர்ல இவங்க ரொம்ப கலக்கியிருப்பாரு ஆதேஷ் சார். காமெடியில மாரி சாரோ சாம்ஸ், நம்ம ஹீரோ சாரா இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு சீன் கொடுத்தாலும் அதுல பெர்ஃபெக்டா நடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாருமே எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்கோம். அவங்கவுங்க திறமையை காமிச்சிருக்கோம். நம்ம டைரக்டர் சாரோட எஃபெக்ட் வந்து இன்னைக்கு முழுசா பிதா மூவி இந்த போஸ்டர் இந்த ரிலீஸ் எல்லாரும் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கு, அழகா இருக்கு எங்களுக்கு. ஸோ சார் பேசுவாரு.
ஆஃபீஸ். வணக்கம் மேம். ஆக்சுவலி இந்த டைமில் அருள்மணி சார் இல்லை, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இந்த படத்தில் தொழிலதிபராக அவர் தான் நடிச்சிருப்பார். அவரை வச்சு தான் கதையை போவோம். 25 கோடி கேட்கறது. ஸோ அவர் இல்லாத எங்களுக்கு எங்கள் டீமுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரெண்டாவது இந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்ச அனுகிருஷ்ணா அவங்களும் இல்லை, அவங்க வராது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அடுத்தடுத்த படங்கள் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால அவங்களும் இல்லை. ஸோ இருந்தாலும் இந்த படத்துக்கு இவங்க எப்பயுமே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஆதேஷ் பாலா சாராக இருக்கட்டும், ஸ்ரீராம் சாராக இருக்கட்டும், ரஹானா மேடமாக இருக்கட்டும், மாரி செல்வராஜா மாரிஸ் ராஜா இருக்கட்டும், ஸோ எல்லாருமே கண்டினியூவாக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சாம் சார் பூந்து விளையாடி இருக்கார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சாம் சார் தூக்கி நிற்க வச்சுட்டாரு. சாம் சார், ஆதேஷ் சார், அப்புறம் மாரிஸ், மூணு பேரோட காம்பினேஷனும் நல்லா காமெடி ஒர்க் அவுட் பயங்கரமாக வந்திருக்கு. ஸோ அவங்க பண்ணுறது வில்லத்தனமாக இருந்தாலும் காமெடி ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஸோ படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் க்ரைமாக போயிட்டு இருக்க மாதிரி இருந்தாலும் காமெடி அதில் தூக்கி நிற்க வச்சிருக்கிறது அவங்க மூணு பேர் தான். என்னுடைய பங்களிப்பு அவங்கள நான் செலக்ட் பண்ணது மட்டும்தான். பட் அது எல்லாமே இவங்க உழைச்சது தான். ஸோ இவங்களுடைய உழைப்பு தான் இந்த படத்துக்கு நான் வெற்றி. ஸோ எல்லாருக்கும் நன்றி, thank you.
இந்த படம் 23 மணி நேரம் 23 நிமிஷத்துல பண்ண படம் மட்டும் இல்லாம போஸ்ட் ப்ரொடக்ஷனும் இதுல சேர்த்து முடிச்சிருக்கோம். டப்பிங் எல்லாமே சேர்த்து. மக்களாகிய நீங்க கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணணும். நானா இருக்கட்டும், ஹீரோயின் அனுகிருஷ்ணா, மாரிஸ் ராஜா, சாம்ஸ் அண்ணா ரெண்டு பேரும் காமெடி வந்து செம்ம பட்டை கிளப்பியிருக்காங்க. டைமிங் வந்து அவ்வளோ சென்ஸு. ஆதேஷ் அண்ணாவோட வில்லன் தனம் வந்து பயங்கரமான இதுவாக இருக்கு. நீங்க கண்டிப்பா என்டர்டைன்மெண்ட்னா அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. இப்பதான் உட்காந்த மாதிரி இருக்கும், டப்புன்னு எழுந்திருவீங்க. அந்த அளவுக்கு டைமிங் அந்த வந்து டியூரேஷனே உட்காந்த மாதிரி இருக்காது. மக்களாக நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். Thank you.
நாங்கள் இப்போ வந்து காசி டாக்ஸிலேருந்து பேசுகிறோம். இங்கே ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் சொன்னோன்னா, நாங்கள் எல்லாருமே சொன்ன படத்துக்கு ப்ரொமோட் பண்ண மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே எல்லாமே அவங்க படத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தான் பேசுவாங்க. இது அப்படி கிடையாது. நாங்கள் சொல்றதுல ஒரே விஷயம் தான். நீங்கள் தேட்டரில் வந்து படம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் சொன்னால் தான் நல்லா இருக்கும். ஆடியன்ஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த படத்துக்கு விளம்பரமே தேவையில்லை. நீங்கள் பார்த்து இந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த மவுத் டாக் மூலியமா படம் வந்து நல்லா பெருசாக போகும் நம்புறோம். இந்த படத்துல எல்லாமே இருக்கு. நீங்க ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி படம் இருக்கு. இந்த படத்துல ஜாதி பிரச்சனை கண்டிப்பா கிடையாது. வன்முறை, கழுத்து அறுத்து ரத்தம் தெரிக்கிற அளவுக்கு ரத்தம் கிடையாது. ஸோ இந்த படத்துல வந்து நல்ல காமெடி, நல்ல அழகான, நீங்களாம் டீசெண்டாக ஒரு காமெடி இருக்கு, சென்டிமெண்ட் இருக்கு, நகைச்சுவை இருக்கு, லவ் இருக்கு, எல்லாமே இந்த படத்துல த்ரில்லர் இருக்கு, எல்லாமே இந்த படத்துல இருக்கு. ஸோ ஈச் அண்ட் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே அவங்கவுங்க ஏரியாவில் அவங்க கலக்கிருக்காங்க. ரெகனா மேடம் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய சீரியல் அவங்க பார்த்துருப்பீங்க.
ஃபர்ஸ்ட் அந்த படம் பெர்ஃபார்மன்ஸ் அந்த படத்துல வந்து உண்மையாவே லாஸ்ட் வந்து 20 மினிட்ஸ் வந்து செம்மையா பண்ணியிருப்பாங்க. சும்மா நான் டெடிகேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த ட்விஸ்ட் நீங்க படத்துல வந்து தேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம ஸ்ரீராம் வந்து ஸ்ரீராம் நண்பன் ஸ்ரீராம் அவன் ஏரியா நல்லா பண்ணியிருக்கான். லவ் அது மாதிரி நல்லா பண்ணி அந்த லவ் ஏரியா அவன் ஏரியா எடுத்துட்டான். அப்புறம் காமெடி ஏரியா வந்து சாம்ஸு, மாரிஸ் ராஜா, இவங்க காமெடி வந்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணி ரெண்டு பேர் பண்ற காமெடி வந்து நாங்க மூணு பேர் தான் காம்பினேஷன் அதுல. உண்மையா அந்த மூணு பேர் நாங்க படம் வரும்படியே வந்து சொல்லுவாப்புல மாரிஸ், ஆனா நம்ம மூணு பேர் காமெடி வந்து பெருசா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. ஏன்னா இது வந்து என்னன்னா இந்த மங்காத்தா சூதுக்கவும் அந்த மாதிரி பேட்டர்ன்ல நாங்க சீரியஸா பண்ணிட்டு இருப்போம். ஆடியன்ஸுக்கு வந்து பெரிய காமெடியா இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாமே வந்து எல்லாம் அவங்கவுங்க பார்ட்ல சிவா வாஞ்சின்னு சொல்லிட்டு அவரு அவர் ஏரியால அவரு பண்ணிருப்பாரு. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அனுகிருஷ்ணா அவங்க அவங்க நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அப்புறம் சுதா புஷ்பா மேடம். ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க ஏரியால கலக்கியிருக்காங்க. ஒரு விஷயம் நீங்க நான் ஆடியன்ஸ்ட்ட கேட்குற விஷயம் என்னன்னா, தயவுசெய்து இந்த மாதிரி படங்களுக்கு தேட்டர் வந்து பார்த்து படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அதான் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். Thank you.